அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தமிழர் தாயகத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தினர் காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினத்தன்று பாரிய போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் அவர்களும் பங்கெடுத்திருந்தார். நாங்கள் கூட கடந்த பல நிகழ்ச்சிகளில் பேசியிருக்கின்றோம். தமிழர் தாயகத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் துரைராஜா ரவிகரன் அவர்கள் காத்திரமாக அந்த மக்களுடைய நிலைமைகளை அறிந்து மக்களுக்காக செயல்படுகின்ற ஒரு தன்மை இருக்கின்ற என்ற விடயங்களை நாங்கள் அடி அடி பார்த்திருக்கின்றோம். அதே போல் இந்த சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட நாளன்று அவர் அங்கே உரையாற்றும் பொழுது கூறியிருக்கின்றார், வட்டுவாகலில் அமைந்துள்ள விகாரைக்கு கீழே மனித புதைகுழி இருப்பதாக கூறியிருந்தார். இந்த செய்தியை நீங்கள் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள். இது இது தொடர்பாக என்ன நிலைமை என்றதை நீங்கள் கூறுவீர்களா?
உண்மைதான். இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இதுவரை காலமும் ஓரளவு தமிழ் மக்களுடைய அந்த வறுமையை போக்கக்கூடியவராக ரவிகரன் அவர்கள் செயல்பட்டு கொண்டு ஒரு செயல்பாட்டு அரசியலிலே முன்னிற்கக்கூடிய ஒருவராகத்தான் ரவிகரன் அவர்களுடைய அவர்களை நாங்கள் பார்க்க முடியும். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்னர் மாகாண சபை உறுப்பினராக இருந்தார். அதுக்கு பின்னர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக இருந்தார். பதவிகள் எதுவுமே இல்லாமல் இருந்தார். இருந்த போதும் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே மக்களுக்கான ஒரு பிரச்சனை என்று வருகின்ற போது, இல்லை முல்லைத்தீவு மாவட்டம் சார்ந்து எங்களுடைய தமிழர்களுடைய மரபுவழி தாயகம் தொடர்பாக வருகின்ற விடயங்களாக இருக்கட்டும், அங்கே இடம்பெறுகின்ற எல்லை ஆக்கிரமிப்புகள், இப்படியான எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் துணிச்சலோடு முன்னிற்கக்கூடிய ஒருவராகத்தான் ரவிகரன் அவர்கள் இருந்திருக்கின்றார். அவருடைய கடந்த காலம் தொடர்பாக பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இப்ப நிகழ்காலத்திலே அவர் மக்களுக்காக இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமாக. அதுதான் நான் நினைக்கின்றேன். தமிழரசு கட்சி வடமாகாணத்திலே பாரிய சரிவுகளை சந்தித்த போதும் ரவிகரன் அவர்கள் மிக ஒரு கௌரவமான வாக்குகளை பெற்று ஒரு பாரிய வெற்றியை பெற்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை என்று சொன்னால் அது அவருடைய செயல்பாட்டு கிடைத்த அங்கீகாரமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய குடுமியை தன் கை தங்க தன்னுடைய கைவசம் வைத்திருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் தனக்கு கீழாக ஏழு பேரை வைத்திருந்த போதும், அதாவது இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கு வாக்குகளை கொண்டு வருகின்ற கருவிகளாக அவர்களை முகவர்களாக அவர்களை வைத்திருந்த நிலையிலும் அவரினால் ஒரு ஒரு பதினைஞ்சாயிரம் வாக்குகளை பெற முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டதும், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட முடியாத ஒரு துப்பாக்கிய நிலைமை ஏற்பட்ட பின்னணியிலே ரவிகரன் அவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது என்பது அவருடைய மக்களுக்கான ஒரு அரசியலுடைய பிரதிபலிப்பாகத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும். அதை நாங்கள் அந்த அளவிலே விட்டுக்கொண்டு நீங்கள் கேட்டபடியதுக்கு நாங்கள் வருகின்ற போது நிச்சயமாக அந்த வகையில் தான் ரவிகரன் அவர்களும் ஒரு காத்திரமான ஒரு பங்களிப்பை இந்த மக்கள் போராட்டங்களிலே செய்து வருகின்றார். அந்த வகையிலே கடந்த முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் இருந்து ஆரம்பித்து செம்மணி வரை இடம்பெற்ற அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய நீதிக்கான அந்த போராட்டத்திலே பங்கெடுத்து அந்த போராட்டத்தின் போது அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். செம்மணி மட்டுமல்ல, வட்டுவாகல் பகுதியிலும் பாரிய மனித புதைகுழி ஒன்று காணப்படுகின்றது. குறிப்பாக போரினுடைய இறுதி கால பகுதிகளிலே கையளிக்கப்பட்டு காணாமல் போனவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், அப்படி பல ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே அந்த கோத்தபாய முகாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வட்டுவாகல் பாலத்தை அண்டியதாக ஒரு இராணுவ முகாம் ஒன்று நீண்ட காலமாகவே அது ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. போருக்கு பின்னரான காலத்திலிருந்து அது இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் பல ஏக்கர் நிலம் அங்கே வல்வளைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்குள்ளாகத்தான் அந்த பாரிய சித்திரவதை முகாம் இடம்பெற்றது. போரினுடைய இறுதி காலத்திலே கையளிக்கப்பட்டவர்கள், சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் என ஒரு மிலேச்சத்தனமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டு இரையாக்கப்பட்ட விடயமெல்லாம் அந்த கோத்தபாய முகாமை மையப்படுத்தியதாகத்தான் அந்த விடயங்கள் நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உள்ளிட்டவர்கள் அந்த வட்டுவாகல் பாலத்துக்கு அண்மையாக கூட அவர்கள் அந்த அந்த முகாமுக்கு முன்பாக கூட பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். எங்கே இந்த இடத்தில் தான் வைத்து ஒப்படைத்தோம், இந்த இங்கே தான் அவர்கள் இருந்தார்கள், எங்கே அவர்கள் என்ற அடிப்படையில் அந்த நீதி கோரி போராடினார்கள். அந்த இடத்திலே இவர்கள் இப்போது பாரிய விகாரை ஒன்று அமைத்திருக்கின்றார்கள். அந்த விகாரைக்கு கீழாகத்தான் ரவிகரன் அவர்கள் கூறுகின்ற இந்த பாரிய மனித புதைகுழி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். அதாவது போரின் இறுதிக்கால பகுதியிலே கையளிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு அங்கே புதைகுழிக்கு இரையாக்கப்பட்டு அதற்கு மேலாகத்தான் அந்த விகாரை அமைக்கப்பட்டிருப்பதாக ரவிகரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
இந்த வட்டுவாகல் தொடர்பாக எவ்வளவு ஆண்டுகளாக இது பேசப்பட்டு கொண்டு வருகின்றது, ஏன் இதுவரையில் ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை?
வட்டுவாகல் மட்டுமல்ல, தமிழர் பிரதேசத்திலே இப்போது மண்டதீவு விடயம் கூட பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் வைத்து அரசு தரப்பிலே ஒரு முக்கியமானவர்கள் கூறுகின்றார்கள், வதந்திகளை வைத்து நாங்கள் இந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியாது, ஆதாரம் இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று. ஆனால் செம்மணி விவகாரம் கூட இயற்கையாக தானாக வெளிப்பட்டது. தமிழ் மக்களுடைய எந்த விதமான நியாயமான கோரிக்கைகளையும் எந்த ஒரு அரசுகளுமே, தற்போதைய இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கூட அதை செவிசாய்க்கின்ற நிலைமை இல்லை. ஆகவே இதற்கான தொடர் அழுத்தங்கள் இப்ப உண்மையிலே பதினாறு ஆண்டு கால அரசியல் வ வறுமை வறுமையினுடைய பிரதிபலிப்பாகத்தான் நாங்கள் இதை பார்க்க முடியும். செம்மணி இப்போ புதைகுழியுடன் என்று பாருங்கள், இன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டை கடந்து அந்த செம்மணி புதைகுழியுடைய அங்கே மீட்கப்பட்ட எண்பது தொகுதிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்திருக்கின்றது. ஆக இலங்கையிலே இரண்டாவது பாரிய மனித புதைகுழியாக அது உருவெடுத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழியுடைய கூடாரம் என்பது இதைவிட வட்டுகாவலை போன்று மிக கனதியான ஆதாரங்களோடு நம்பப்பட்ட ஒரு இடம்.
ஆனால் இத்தனை ஆண்டுகளாக பாருங்கள், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தரப்பு என்ன செய்தது? அதிலே சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச என்பவர் கைது செய்யப்பட்டு அவர் சாட்சியம் வழங்கி அந்த சாட்சியத்தின் அடிப்படையில் ஒரு இடம் தோண்டப்பட்டு அங்கே பதினைந்துக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது. பின்னர் அவர் இதைவிட மேலும் பல இடங்களிலே புதைக்கப்பட்டார்கள் என்ற பல அதிர்ச்சிகரமான தகவல்களை கூட அவர் வாக்குமூலமாக வழங்கியிருந்தார். எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. அதை வைத்துத்தன்னு நாங்கள் ஏதாவது அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றோமா? செம்மணியில ஏனைய இடங்கள் தோண்டப்படும் இன்று இயற்கையாக தானாக அந்த புதைகுழி வெளி புதைகுழிக்குள் இருப்பவர்கள் வெளிப்பட்டதற்கு பிற்பாடு எல்லோருமே வந்து அதிலே தங்களுடைய முகங்களை காட்டி அரசியல் ஆதாயம் தேடுகின்றார்களே தவிர, அந்த சோமனர் சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற அந்த நபர் அங்கே அடையாளம் காட்டிய அந்த புதைகுழி இதை அவர் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே ஒரு நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும் என்ற எந்த அழுத்தத்தையுமே நாங்கள் கொடுக்கவில்லை. இத்தனை ஆண்டுகளாக எத்தனை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கு தடவை எங்களுடைய மக்கள் பிரதிநிதித்துவம் மீள்வாசிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இதே இந்த செம்மணியம்மன் சாட்சியாக அதை கடந்து எத்தனையோ பஜிரோக்களிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். எவருமே அதற்கான இந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. ஆகவே அதே போன்றான் வட்டுவாகலும் இன்றல்ல, இன்று பதினாறு ஆண்டுகளிலே நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னொரு பத்து வருடமோ இருபது வருடமோ ஒருவேளை அது தானாகத்தான் இதே போன்று ஏதாவது ஒரு ஒரு இயற்கை அனர்த்தம் வந்து இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அங்கே அப்படி ஒன்று வெளிப்பட்டாலே ஒழிய அரசியல் ஏனால் வெறுமனே இந்த ஊடக செவிகளின் ஊடாகவோ அறிக்கைகளினால் ஊடாகவோ நாடாளுமன்ற பேச்சுக்களின் ஊடாகவோ இந்த புதைகுழிகள் திறக்கப்படாது. புதைகுழிகள் திறக்கப்படுகின்ற அளவுக்கு இலங்கையினுடைய ஜனநாயகம் மேலோங்கி இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கே ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும் எங்கெங்கு புதைகுழிகள் இருக்கின்றது, எங்கெங்கு என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆகவே தெரிந்தேதான் இந்த அநீதி தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தானாக செம்மணி போன்று இவ்வாறு வெளிப்படுகின்ற போது வேறு வழி இல்லாமல் அதற்கு துணை நின்று அது அந்த விடயங்கள் வெளிவருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கி நல்ல பெயர் எடுக்க முடியுமே தவிர அதை கடந்து அவர்களால் எதுவுமே செய்துவிட முடியாது. ஆகவே வட்டுவாகல் புதைகுழி என்பது இந்த அறிக்கைகள் நாடாளுமன்ற வீராவேச பேச்சுக்களை கடந்து ஒரு செயல் வீச்சுள்ள ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையிலான ஒரு போராட்டத்தை எங்களுடைய தமிழ் தரப்பு முன்னெடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களே இப்ப துரைராசா ரவிகரன் அவர்கள் உண்மையிலே மதிப்புமிக்க ஒருவர், தொடர்ச்சியாக இவ்வாறான ஒரு போராட்டங்களை முன்னெடுப்பவர். முன்னர் முன்னர் அவர் சொன்ன கருத்துக்களை விட இப்போது அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அந்த வட்டுவாகல் அந்த கோத்தபாய இராணுவ முகாமுக்கு முன்பாக மக்களை திரட்டி ஒரு தொடர் போராட்டம் ஒன்றை தொடங்குவதுதான் அந்த விகாரைகளாக இருக்கிற புதைகுழிகளுக்கான ஒரு நீதி கிடைப்பதற்கான ஒரு தொடக்கமாக இருக்கும். அதை விட்டு இவ்வாறான பேச்சுக்கள் என்பது எதற்குமே உதவாது என்பதைத்தான் என்னால் ஆணித்தரமாக கூற முடியும்.
ஆம் ரமதரன், இப்போ நீங்கள் கூறினீர்கள் வதந்திகள், ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் என்று சொல்லும் பொழுது அரசாங்கம் எவ்வாறு கையாள முடியும்?
அரசாங்கம் இப்படியான ஒரு விடயம் முன்வைக்கப்படுகின்ற போது ஒரு நிச்சயமாக அதை கூட ரவிகரன் அவர்கள் மிக தெளிவாக இந்த விடயத்தை அன்றைய தினம் கூறியிருந்தார்.
நீங்கள் விகாரையை எடுத்தவுடனே நீங்கள் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது நவீன ஸ்கேனர் தொழில்நுட்பத்தின் ஊடாக நிலத்துக்களாக இருப்பவற்றை கண்டறியக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. செம்மணியில் கூட அவ்வாறுதான் அந்த மனித புதைகுழி மேலும் விரிவாக்க விரிவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை விட பாதுகாப்பு அமைச்சர் அனுமதி கிடைத்தால் இன்னும் அதிதிறன் வாய்ந்த ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு வந்து அந்த பகுதிகளை முழுமையாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த ஸ்கேனர் வசதிகளின் ஊடாக, அந்த ஆய்வுகளின் ஊடாக அந்த பகுதிகளை முதல் ஆய்வு செய்து வெளிப்படைத்தன்மையோடு அந்த அந்த இடம் ஆய்வுக்குள்ளாக்கப்பட வேண்டும். அந்த ஆய்விலே அந்த நாங்கள் கூறுகின்ற அடிப்படையிலே விகாரைகளாக புதைகுழிகள் காணப்படுமாக இருந்தால் அந்த விகாரை அகற்றப்பட்டு அந்த புதைகுழிகள் தோண்டப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஆகவே மிக இலகுவான விடயம் இது. தமிழ் மக்கள் இவர்கள் கூறுவதை போன்று புதைகுழிகளை வைத்துக் கொண்டு எலும்புக்கூடுகளை வைத்துக் கொண்டு தமிழர்கள் அரசியல் செய்கின்றார்கள், அரசியல் ஆதாயம் தேடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இனவாதிகளாக இருக்கட்டும், அனுர அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்கள் அதைத்தான் கூப்பாடு போட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவ்வாறு நீங்கள் நிரூபிக்க வேண்டியது உங்களுடைய கடப்பாடு. எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. ஏன்னால் அந்த போருடைய இறுதி கால பகுதியில் இருந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த கோத்தபாய படை முகாமில் என்ன நடந்தது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய மறுபக்கம் என்ன என்று. ஆகவே அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய அந்த கோரிக்கையை அவ்வாறு எள்ளி நகையாடி விடவோ இல்லை இலகுவாக கடந்து சென்று விடவோ முடியாது. அரசாங்கம் என்ற முறையிலே அதுக்கான வழிமுறைகள் இருக்கின்றது. நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் அந்த ஆய்வு நடவடிக்கைகளின் ஊடாக முதல் அதை பரிசீலனை செய்யுங்கள், அதை வெளிப்படைத்தன்மையோடு செய்யுங்கள். அது ஒரு நீதிமன்ற மேற்பார்வையிலே அந்த இடம் ஆய்வுக்குள்ளாக்கப்பட்டு இன்று பாருங்கள், சம்பூரிலே ஒரே ஒரு மனித எலும்புக்கூடு ஒரு மண்டையோடும் அது மேற்பரப்பிலே காணப்பட்டது. உடனடியாக அந்த அங்கே ஒரு மனித புதைகுழி இருக்கின்றதா, மேலும் அங்கே மனித எச்சங்கள் இருக்கின்றதா என்பதை ஒரு அகழாய்வுக்கு உட்படுத்தக்கூடிய தகுதியோடு அந்த இடம் இருக்கின்றதா என்பதை நீதிமன்றம் நேரடியாக பார்வையிட்டு ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அதை ஸ்கேன் ஆய்வு மேற்கொண்டு அங்கே புதைகுழி தோண்டப்பட வேண்டுமா இல்லையா என்பதற்கான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே போன்றால் இப்போது குருக்கள் மட விவகாரமும் நீதிமன்றம் தலையிட்டு அவ்வாறான விடயத்தை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றது. அப்படி இந்த விடயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். ஒரு நீதிமன்ற நீதவான், அந்த முல்லைத்தீவு நீதிமன்ற நீதவானுடைய மேற்பார்வையிலே நீங்கள் அந்த வட்டுவாகல் பகுதியிலே அந்த ஆய்வு நடவடிக்கையை மேற்கொள்வதற்குரிய ஒத்துழைப்பை இந்த அரசாங்கம் செய்யட்டும். கண்டறியப்பட்டால் தோண்டுங்கள், இல்லை என்றால் நாங்கள் விகாரை உடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த குற்றச்சாட்டுகளை சொல்பவர்கள் அல்ல. ஆகவே வட்டுவாகல் பகுதியிலே அந்த கோத்தபாய முகாமுக்குள் அமைந்திருக்கின்ற அந்த விகாரைக்கு கீழாக தமிழர்களுடைய புதைகுழி இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் வெறுமனே வதந்தியோ ஊகத்தின் அடிப்படையிலோ இல்லை, வலுவான நம்பிக்கையின் பிரகாரம் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு. அதை இல்லை இல்லையா இருக்கா என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடப்பாடு. அதை அவர்கள் சரிவர சரியாக செய்வார்களாக இருந்தால் இந்த கேள்விக்கே இடம் இருக்காது.
அதைத்தான் நான் கேட்க வந்தேன் இராமேந்திரன். இப்போ நவீன கருவிகள் இருக்கிறது, ஸ்ரீலங்காவை ஒரு சுத்தமான ஒரு ஸ்ரீலங்காவாக மாற்ற வேண்டும், நடந்த குற்றங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்ற நேரத்தில் இருக்கின்றதா இல்லையா என்று நவீன கருவிகளை பயன்படுத்தி இதை கண்டுபிடிப்பதற்கு ஏன் தயங்குகிறது அனுரா குமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம்?
இல்ல, புதைகுழிகளை தோண்டு தோண்டுவதால் மட்டும் எதுவுமே கடந்து விட முடியாது. அதுவும் இப்ப செம்மணி புதைகுழி ஒரு பக்கம், அதை விட வட்டுவாகல் பகுதியிலே மனித புதைகுழி தோண்டப்படுமாக இருந்தால் அது சர்வதேசத்துடைய மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்க்கின்ற விடயமாக இருக்கும். என்றால் போரினுடைய இறுதி கால பகுதிகளிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச குற்றமாக பா பார்க்கப்படுகின்றது. அதாவது போருடைய இறுதி கால பகுதியிலே விசாரணைக்கென்று அழைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தான் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள். ஒரு நாள் நீங்கள் விடுதலை புலிகள் அமைப்பிலே இணைந்து பயிற்சி பெற்றிருந்தாலும், விடுதலை புலிகளோடு இணைந்து செயல்பட்டிருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் மீது எந்த நடவடிக்கையும் இருக்காது, உங்களை விசாரணை செய்து உங்களுடைய விடயங்களை ஆய்வுக்குட்படுத்தியதற்கு பிற்பாடு உங்களை நாங்கள் விடுவிப்போம், ஆகவே நீங்கள் உங்களுடைய விவரங்களை வந்து பதிவு செய்யுங்கள், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்று அந்த வட்டுவாகல் கடந்து அந்த முள்வேலி பகுதியிலே சரணடைந்திருந்த அந்த அடைக்கலம் அடைந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே இராணுவத்தினர் இவ்வாறு தான் அறிவிப்பு கொடுத்திருந்தார். அந்த அறிவிப்பை நம்பி தங்களுடைய உறவுகளை கையளித்தார்கள், விசாரணையின் பின்னர் விடுவிக்கப்படுகின்ற நம்பிக்கையோடு. அந்த நம்பிக்கையை துரோ துரோகம், அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்ததுதான் இலங்கையருடைய அரச படைகள். ஆகவே அந்த இலங்கையினுடைய அரச படைகளுக்கு என்ன நடந்தது, அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆகவே சொந்த காசிலே சூனியம் வைப்பதற்கு அனுர அரசாங்கம் தயாராக இல்லை. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இந்த விடயங்களை ஒரு வெளிப்படையான ஆய்வுக்கு அவர்கள் பின்ன பின்னடித்து வருவதற்கான இப்ப செம்மணி விடயம் கூட அவர்கள் மூலியமான ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். அதற்கான ஒரு நீதி பொறிமுறை உருவாக்குவார்களா என்றால் அது ஒரு பாரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.
ஒரு கேள்வி இருக்கிறது என்னவென்றால் ராமேந்திரன், சரி, அங்கே ஓரளவுக்கு இருக்கின்றது என்று தெரிய வந்தால் அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் புத்த விகாரையை உடைத்து தோண்டுவதற்கு அனுமதி வழங்குமா?
நிச்சயமாக அண்ணா, விகாரை என்பதற்காக நாங்கள் அதற்கு தனியே சிறப்பு அந்தஸ்தை வழங்கிவிட முடியாது. என்றால் இலங்கை தீவிலே விகாரைக்கு அவ்வாறான ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பதாக இருந்தால், புனிதத்தன்மையை கொடுப்பதாக இருந்தால் வடகிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய ஆலயங்களுக்கும் தேவாலயங்களுக்கும் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்தே ஆக வேண்டும். இன்று யுத்த கால பகுதிகளிலே இன்று வடகிழக்கிலே ஆயிரக்கணக்கான எங்களுடைய ஆலயங்களும் தேவாலயங்களும் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றன, குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கின்றன, குண்டு வீசி தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்துமே திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள், எதுவுமே தெரியாமல் அறியாமல் நடந்த விடயங்கள் அல்ல. தமிழர்களுடைய இருப்பையும் தமிழர்களுடைய அடையாளங்களையும் அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் தான் அவை. அவ்வாறு ஆஹ் அந்த வழிபாட்டு தலங்களிலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான எங்களுடைய மக்கள் ரத்தம் சிந்தி இருக்கின்றார்கள். வெறுமனே கட்டிட குவியல்களாக அவை அழிக்கப்படவில்லை. இன்று நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே மேற்கொள்ளப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலிலே நூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழ் மக்கள் அங்கே கொல்லப்பட்டிருந்தார்கள். இன்று அல்வாயிலே இருக்கின்ற முத்துமாரியம்மன் தேவாலயம், முத்துமாரியம்மன் ஆலயம், அந்த ஆலயத்திலே அப்போது வடமராட்சி ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையின் போது வடமராட்சியில் இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த அல்வாய் வேவிலந்தை முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்திலே தங்கியிருந்தார்கள். அதன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிலே அங்கே எண்ணுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்திருந்தார்கள். இன்று வரை அந்த காயங்களோடு இருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான உதாரணங்களை நாங்கள் கூற முடியும்.
நாங்கள் ஒரு புனிதத்தன்மையோடு பார்க்கின்ற அந்த ஆலயங்கள் இரத்தக்கரையாக்கப்பட்டு தமிழர்களுடைய உயிர் குடிக்கப்பட்ட இடங்களாகவே மாற்றப்பட்டது. ஆகவே அந்த விகாரை என்ற சிறப்பு அந்தஸ்தோடு நாங்கள் அதை தவிர்த்து விட முடியாது. அது விகாரையாக இருந்தாலும் புதைகுழி இருக்குமாக இருந்தால் அதை அகற்றித்தான் ஆக வேண்டும். இன்னொரு உதாரணத்தை நாங்கள் கூற முடியும். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ் குடாநாட்டை இலங்கையினுடைய இராணுவம் கைப்பற்றியதற்கு பிற்பாடு யாழ் குடாநாட்டில் இருந்த அத்தனை மாவீர துயிலும் இல்லங்களும் உடைத்த உடைத்தளிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் புல்டோசர் கொண்டு உழுதெறியப்பட்டு எங்களுடைய மண்ணுக்குள்ளே ஒரு மீளா துயில் கண்ட எங்களுடைய மாவீரர்கள் நிம்மதி இழந்து அவர்களுடைய உடல்கள் எலும்புக்கூடுகள் அனைத்துமே சிதறடிக்கப்பட்டது. அவருடைய ஆன்மா சிதைக்கப்பட்டது. இது எந்த விதத்திலுமே தமிழர்களால் ஒரு மனிதாபிமானமான முறையில் நாங்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் ஒரு மண்ணுக்குள்ளே அவர்கள் ஒரு ச சத்திய லட்சியத்துக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்து அவர்கள் அந்த லட்சிய நோக்கத்துக்காக அவர்கள் மண்ணு மண்ணுக்குள்ளே நித்திய மீளா துயில் கொள்கிற நேரத்திலே அந்த துயிலும் இல்லங்களை மிலேச்சத்தனமான வகையிலே உடைத்தறிந்து அதை உழுதறிந்து உடை அந்த கல்லறைகளை உடைப்பதென்பது ஒரு புறம், ஆனால் அதை உழுதறிந்து அந்த மண்ணுக்குள்ளே மீளா துயில் கொள்கின்ற மாவீரர்களுடைய ஆன்மாக்களை கூட ஒரு நிம்மதியாக உறங்க விடாமல் செய்கின்ற அந்த சிங்கள சிங்களத்தினுடைய அந்த கொடூரம் என்னவென்று சொல்வது. ஆகவே எங்களுடைய ஆலயங்களை, எங்களுடைய தேவாலயங்களை, அதற்கு மேலாக தமிழர்களால் இதயபூர்வமாக நேசிக்கப்படுகின்ற எங்களுடைய மாவீர துயிலும் இல்லங்களை நாங்கள் அவ்வாறு தான் பேணி வந்தோம். எங்களுடைய மாவீர துயிலும் இல்லங்களை சாதாரணமாக நாங்கள் எடுத்துவிட முடியாது என்று நாங்கள் ஒரு பேருந்து பயணத்திலே சாதாரணமாக நாங்கள் தனிநபர் ஒழுக்கம் என்பது ஒவ்வொருவராலும் கடைபிடிக்கப்பட்டது. ஒரு மாவீர துயிலும் இல்லம் வருகின்றது என்று சொன்னால் அதற்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாலே ஒரு அறிவிப்பு பலகை, மௌனமாக மாவீர துயிலும் இல்லம், ஒவ்வொருவரும் யாருமே அங்கே கட்டு கட்டுப்பாடுகளை விதிப்பதில்லை, யாருமே அங்கே நின்று கொண்டு சத்தம் போட்டு மக்களை வழி நடத்துவதில்லை. ஒரு பேருந்திலே பயணித்தால் கூட அந்த பேருந்துக்குள்ளாக ஒரு தொப்பியை அணிந்திருந்தால் கூட அந்த துயிலும் இல்லத்தை கடந்து செல்கின்ற போது அந்த தொப்பியை கலட்டி அந்த மரியாதையை செலுத்தி தான் நான் எங்களுடைய மக்களுடைய பயணம் என்பது அமைந்திருந்தது. இருக்கையில இருப்பவர்கள் ஒரு சிறிய உடல் அசைவின் மூலமாக அந்த மாவீரர்களுக்கு தலை சாய்த்து தங்களுடைய வணக்கத்தை செலுத்தினார்கள். இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய மாவீரர்களும் எங்களுடைய மாவீர துயிலும் இல்லங்களை நாங்கள் கடந்து சென்றோம், அவர்களை மனதிலே பூசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அப்படி எங்களுடைய எங்களுடைய ஒரு சைவ ஆலயங்கள், தேவாலயங்கள் அதை கடந்து மேலான ஒரு ஆத்மா ஆத்மார்த்தமான ஈடுபாட்டோடு இருக்கின்ற எங்களுடைய துயிலும் இல்லங்களை உழுதறிய எங்களுடைய மனங்கள் எவ்வளவு ரணப்பட்டிருக்கும். இன்று வரை உலகத் தமிழர்களுடைய நெஞ்சங்களில் ஏற்பட்ட அந்த வடு இன்று வரை மாறாது இருக்கின்றது. ஆகவே அந்த துயிலும் இல்லங்களை உங்களால் உழுதறிய முடியும் என்று சொன்னால், ஆனால் உண்மையான காரணம் என்பது வேறு. இன்று சிங்கள தேசத்திலே இன்று சொல்கின்றார்கள் நாட்டுக்காக நாங்கள் மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பை படையினர் செய்திருக்கின்றார்கள் என்று. ஆனால் அப்படிப்பட்ட படையினருக்கு இப்படியான ஒரு தனித்தனியான கௌரவிப்பு என்பது இலங்கை அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் பயங்கரவாதிகள் என்று சுட்டிக்காட்டுகின்ற எங்களுடைய பக்கத்திலே அந்த மாவீரர்களுக்கு இவ்வாறான மகத்துவமான ஒரு துயிலும் இல்லங்களின் ஊடாக அவர்கள் போற்றப்படுகின்றார்கள் என்ற செய்தி நாளை வடக்குக்கு வருகின்ற சிங்கள மக்களினால் ஒப்பிட்டு ஒப்பு நோக்கப்படுகின்ற போது அரசாங்கம் தலைமுனியை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
தாங்கள் பயங்கரவாதிகளாக சித்தரித்திருக்கின்ற விடுதலை புலிகள் இவ்வளவு தூரம் ஒரு மனிதாபிமானம் மிக்கவர்களாகவும் இறந்த போரிலே இறந்தவர்களை உலகத்திலே எங்குமில்லாத வகையிலே அமெரிக்காவிலோ எந்த நாட்டிலும் இவ்வாறான நடு தமிழர்களுடைய பாரம்பரியம் தான் நடுகல் வழிபாடு. ஆகவே தமிழர்களுடைய பாரம்பரியத்திலே அந்த மதிப்பு இருக்கின்றது. எதிரியாக இருந்தாலும் அந்த ஒரு போரிலே போர்க்களத்திலே உயர்ந்த எதிரியின் உடலுக்குரிய மரியாதை கொடுத்து தான் அவர்களை அடக்கம் செய்வது என்பது விடுதலை புலிகள் கூட அதை பின்பற்றி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு சத் ஒரு லட்சிய அந்த பயங்கரவாதிகள் என்ற அடைமொழி என்பது தகர்க்கப்பட்டு விடும். அந்த துயிலும் இல்லங்களுக்கு அந்த சிங்கள மக்கள் வந்து பார்வையிடுவார்களாக இருந்தால் அந்த நொடிப்பொழுது அவர்கள் புனிதமடைந்து விடுவார்கள். இதை அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் கூறிய காரணம், விடுதலை புலிகள் துயிலும் இல்லங்களுக்கு கீழாக தங்களுடைய ஆயுதங்களை மறைத்து வைத்து தான் துயிலும் இல்லங்களை அமைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த துயிலும் இல்லங்களை கிளறினோம். ஆனால் இதுவரை தோண்டப்பட்ட எந்த துயிலும் இல்லத்திலும் ஒரு துப்பாக்கி தோட்டாவை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே விகாரை என்பது அதைவிட மேலான ஒன்று அல்ல. ஆகவே விகாரையாக இருந்தாலும் அது வேணுமென்றால் அது உரிய முறையிலே நீங்கள் அங்கே இருக்கின்ற புத்த பகவானை உரிய மரியாதையோடு உங்களுடைய சமய வழிபாடுகளோடு அவரை வேறு ஒரு இடத்துக்கு நகர்த்தி வைத்து விட்டால் அந்த விகாரை என்பது ஒன்றுமே இல்லை. ஒரு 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 உயிர் வாழும் சாட்சியமாக இருக்கின்ற எங்களுடைய துயிலும் இல்லங்களை உழுதறிந்தவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விடயம் அல்ல. ஆகவே நீங்கள் உரிய மரியாதையோடு அந்த விகாரையை அகற்றிவிட்டு அங்கே ஆய்வு நடத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் அந்த புதைகுழிகளும் தோண்டப்பட்டே ஆக வேண்டும். இதில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் பின்வாங்க முடியாது. இதை நாங்கள் வெறுமனே நாங்கள் அறிக்கைகளின் ஊடாகவோ ஊடக செவிகளின் ஊடாகவோ கடந்து செல்வோமாக இருந்தால் அனுர அரசாங்கத்துக்கும் அது ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கும். ஆகவே அனுர அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த விடயத்திலே ஒரு பொறுப்புடைத்தன்மையை நாங்கள் வலியுறுத்த வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வட்டுவாகல் அந்த விகாரை அந்த புதைகுழி அமைந்திருப்பதாக நம்பப்படுகின்ற அந்த இடத்துக்கு முன்பாக மிக விரைவில் ஒரு வெகுஜன போராட்டம் ஒன்றை ரவிகரன் அவர்களுடைய தலைமையிலே முன்னெடுக்க முன்னெடுக்கிற பட்சத்திலே அதற்கான வழி திறக்கும் என்பதை தான் இந்த இடத்திலே நாங்கள் ஆணித்தரமாக கூற முடியும்.
அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பொறுப்பு இருக்கிறதா என்று நம்புகிறீர்களா? அதாவது ஜேவிபியினருடைய எழுபதினாயிரம் வீரர்களை அவர்களும் பலி கொடுத்தவர்கள். அப்படி என்றால் அதே மாதிரியான நிலையில் எங்களுடைய மக்கள் இங்கே போராடும் பொழுது பொதுமக்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு ஒரு அதிகபட்ச பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இதை தோண்டி அடையாளம் காணுவது, இதற்கான நீதி பரிகாரம் வழங்குவது, இவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக பொறுப்பு அதைத்தான் அவர்கள் வாய வார்த்தை அளவிலே சொல்லி வருகின்றார்கள். நாங்கள் வெறுமனே வார்த்தைகளாக அல்லாமல் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்கின்றோம். காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரமாக இருக்கட்டும், இல்லை ஏனைய விடயங்களாக இருக்கட்டும், உங்களை போன்று நாங்களும் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு. ஆகவே நாங்கள் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் அதற்குரிய நீதியை வழங்குவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த பிடிக்குள் அவர்கள் சிக்குண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் வெளிப்படையாக கூறுவதை போன்று எதையுமே செய்துவிட முடியாது. ஆகவே அவர்களுடைய மனங்களிலே அதற்கான இடம் இருந்தாலும் அதை கடந்து துணிச்சலாக இந்த விடயங்களை எல்லாம் செயல்பாட்டிலே கொண்டு வரக்கூடிய அளவுக்கான அரசியல் சூழல் என்பது இப்போது இல்லை. ஆகவே இப்போதும் நீங்கள் பார்த்தீர்களானால் தென்னிலங்கையிலே ஒரு இனவாத ரீதியான ஒரு ஒரு தலையெடுப்பு என்பது அங்கே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்திலே ஆட்சியை இழந்தவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இந்த அடிப்படையிலே ஆட்சியை கைப்பற்றினார்களோ அதே போன்று இழந்துவிட்ட ஆட்சியை மீண்டும் கைப்பற்றுவதற்கு ஒன்றுபட்டு ஒரு வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தென்னிலங்கையிலே மீண்டும் தங்களுக்கு எதிரான ஒரு அரசியலை வித்திடுவதற்கான ஒரு விடயமாக இந்த விடயத்தை மாற்றுவதற்கான ஒரு அரசாங்கம் தயாராக இல்லை. ஆகவே அவர்கள் நாங்கள் தொடர்ந்து மீண்டும் அழைத்து போன்று சொந்த காசிலே சூனியம் வைப்பதற்கு அனுர அரசாங்கம் தயாராக இல்லை. அதற்கான அழுத்தங்களை நாங்கள்லாம் கொடுக்க வேண்டும். செம்மணி தானாக வெளிப்பட்டது. அதே போன்று நாங்கள் ஒரு செயல் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த புதைகுழிகளை தோண்டக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தினால் அதை அவர்கள் தவிர்க்க முடியாமல் செய்துதான் ஆக வேண்டும்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து வட்டுவாகல் விகாரைக்கு கீழ் மனித புதைகுழி இருக்கலாம் என்ற விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் அவர்கள் கூறிய விடயத்தை இங்கே விரிவாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் என்ன ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.